பொதுவா நாம நிறைய பேர் வியாபாரம் பண்ணுவோம். இந்த வியாபாரத்துல நமக்கு எப்போதுமே வெற்றி கிடைக்கணும், வியாபார வெற்றி சிறப்பா இருக்கணும் அப்படின்றது அதீத ஆசையாக இருக்கும். அது மட்டும் அல்லாம இந்த தொழில் நிறுவனங்களை நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் நஷ்டங்கள், வேலையாட்கள் அமையாத யோகங்கள், இது அனைத்தும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்டவர்கள் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் என்ன பண்ணணும்னா, நான் சொல்லக்கூடிய பொருளை அனைத்தையும் சேகரிச்சுக்கோங்க. பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறம் முந்திரி, அதற்கப்புறம் பேரிச்சை, இது எல்லாமே எடுத்துக்கிறீங்க. இதோடு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த பருப்பு வகைகள் எல்லாம் ஒன்றாக கலந்து சிறிதளவு நாட்டு பசுநெய் விட்டு அதற்கு பிறகு சுத்தமான மலைத்தேன் என்பதை கலந்து டைமண்ட் கல்கண்டு போட்டுட்டு அதற்கு அடுத்தபடியாக ஏலக்காய் பொடி சிறிது தூவி ஒரு கலவையாக கலந்து வைத்து கொள்ள வேண்டும். இதற்கு பேரே வந்து பாத்தீங்கன்னா சுக்ர நைவேத்தியம் என்று பெயர். இந்த நெய்வேத்தியத்தை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி திருவுருவ படத்திற்கு முன்பால் வைத்து நூற்றி எட்டு முறை ஏலக்காயால் மகாலட்சுமியை போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு இந்த கலவையை தானும் தன்னுடைய தொழில் நிலையங்களில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் கொண்டு கொடுக்கும் பொழுது கட்டாயமாக அந்த வேலையாட்களும் நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு அதிகம் உழைத்து கொடுப்பார்கள். அவர்களிடத்தில் இந்த சுக்கிரனை நீங்கள் பகிர்ந்திருப்பதினாலே கட்டாயமாக பண வரவையும் அது உங்களுக்கு அதிகமாக பெருக்கி கொடுக்கும். அப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை தொடர்ந்து செய்து பாருங்கள். தவறாது வாழ்நாள் முழுவதும் செய்யுங்கள். உங்களுடைய பண இருப்பு குறையாமல் இருப்பதற்கு இது ஒரு தலை சிறந்த பண ஈர்ப்பு விதி. இதை அழகா ஃபாலோ பண்ணி பணத்தை விரயம் இல்லாம நம்மளை பாதுகாத்துக்கலாம்.